வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1034ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுனாங்க எங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. புது வீடுங்க. 2.75 சென்ட்லிங்க, தெற்கு சைட்லிங்க, தெற்கு வாசல் வச்சே கட்டிக்கிறாங்க. பக்காவாக ப்ரோக்ராம் பண்ணிங்க, வாஸ்துபடியே பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்து 2.75 சென்ட்டுங்க. இது 2 BHK புது வீடுங்க. இது பிளான் அப்ரூவலுங்க, DTC approval ரெண்டுமே இருக்குது. இது கார் பார்க்கிங் ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற அளவு இல்லைங்க. வித் டிவி யூனிட்டோடைங்க, வித் ஃபால் சீலிங்கு, லைட்டு ஒர்க்கோடைய பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. வாஸ்துப்படிங்க, 100% வந்து வாஸ்துப்படியே வந்துங்க ப்ரோக்ராம் பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துருங்க. அது போக வந்து அவுட்டர் பாத்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குதுங்க. வித் அட்டாச்சோட வந்துடும். அட்டாச் பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க. இந்த அட்டாச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக பிராண்டட் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெயிண்ட்டுமே வந்துங்க பிராண்டட் பெயிண்ட்டுங்க, டைல்ஸுமே பிராண்டட் டைல்ஸுங்க, பாத் ஃபிட்டிங்கும் வந்துங்க பிராண்டட் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் வந்துங்க அட்டாச் வராதுங்க. இது வந்து கிச்சன் வித் டைனிங்கோடு வந்துடுதுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்துங்க கிரானைட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலுமே இருக்குதுங்க. வாங்க வெளியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்து வந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.